Hi dear, இவ்வளவு சீக்கிரம் வந்துட்ட?
பின்ன நீங்க கூப்பிட்டு வராம இருக்க முடியுமா?
Very good. இது சிசிலி, my girl friend. இன்னிலிருந்து உங்களுக்கும். அவரு சூர்யா, அருள், உமர்.
ம்.
ஹாய்.
சரி, நீங்கெல்லாம் பேசிட்டு இருங்க, நான் பார்ட்டிக்கு ஏற்பாடு பண்ணிட்டு வரேன். ஓகே? சிசிலி, கொஞ்சம் இங்க வா.
Just a minute.
ஆ. இல்ல, இந்த ஆளை நம்ம முழுசா நம்பலாமான்னு சந்தேகமா இருக்கு.
டேய், நீ தேவையில்லாம ஏதாவது யோசிக்காதடா.
அவங்கெல்லாம் கீழே தான் இருக்காங்கல்ல?
ஆமா.
நான் இங்க இருக்கிற ஷெட்யூலை க்ளோஸ் பண்றதுக்கான நேரம் வந்துடுச்சு. நாளைக்கு காலையிலேயே கிளம்பி ஆகணும். பார்ட்டி முடியும் போது போதையும் உன் மேல இருக்கிற ஆசையும் அதிகமாகி அவங்க 3 பேரும் தடுமாறி விழணும். அதுதான் உன் வேலை.
ம்.
அப்புறம் ஃபினிஷிங், அதை நான் பார்த்துக்கிறேன். உனக்கு தெரியுமே, எந்த விளையாட்டுலையும் ஜெயிச்சு தான் பழக்கம் இந்த சக்ரியாவுக்குன்னு. அதோட லாபம் உனக்கும் கிடைக்கும். ஷுவர்.
ஆ.
இன்னும் ஒரு மாசத்துக்கு நான் இங்க வரமாட்டேன்.
அப்போ நானும் போயிட்டு நீங்க வரும்போது வந்தா போதும்ல?
No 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 no, உன்னை இனிமே நான் எங்கேயும் விடுறதா இல்லை. அந்த சக்ரியா கண்ணிலையும் இனிமே நீ படக்கூடாத.
டார்லிங், இதுல என்னோட ஹாட் பிக்சர்ஸ்லாம் நிறைய எடுத்து வச்சிருக்கேன். நான் இங்க இருந்து போனதுக்கு அப்புறம் நீங்க இந்த போட்டோஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு என்னை மறுபடியும் கூப்பிடணும்.
இப்ப நான் உன்னை இங்க வர வச்சது நான் சந்தோஷமா இருக்க இல்ல. I want money. இதுல நீ செய்ய வேண்டியது அதுக்கான வழிய சுலபமாக்கி தர்றது. பிரான்சிஸ் நாளைக்கு பெங்களூர்ல இருந்து வருவான். அவனோட பணத்தை நாம அடிக்க போறோங்கிற விஷயம் அவனுக்கு தெரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
அப்ப என்ன பண்றது?
நண்பனா இருந்தா இனி அவன் எதிரியாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. சோ அவன் கதையை முடிச்சிடலாம்ல?
எப்படி
சொல்றேன், ஆனா நீ தான் செய்யணும்.
அதனால எனக்கு என்ன ப்ராஃபிட்?
50-50. Okay,
okay.
Good. <laughs> செக்ஸ ஒரு ஆயுதமா பயன்படுத்தி சுலபமா எப்பேற்பட்டவனையும் தீர்த்து கட்டிடலாம்.
ஆனா இது ஒர்க் அவுட் ஆகுமான்னு எனக்கு தெரியல.
எல்லாம் ஒரு கேம் டோனா. யார் ஜெயிக்கிறாங்கன்னு பார்ப்போம். Come on, take it.
இப்ப எதுக்காக நீங்க போட்டோ எடுத்தீங்க?
சும்மா ஒரு விளையாட்டுக்கு இருக்கட்டுமே.
இது நீ எனக்கு செஞ்சு கொடுத்த ஹெல்ப்புக்காக.
நீங்க என்கிட்ட சொன்னது 50-50, அதை மறந்துட்டீங்களா?
நான் சொன்னேன் தான், இல்லைன்னு சொல்ல. ஆனா நீ செஞ்ச வேலைக்கு இப்போதைக்கு இது போதும்னு நினைக்கிறேன். இனி உன் உதவி தேவைப்பட்டா நான் கூப்பிடுறேன்.
You bloody cheat!
இது நான் உனக்கு கொடுத்த துப்பாக்கி தானே, அதுல ஒரு குண்டு தான் இருந்தது. அது அவனை காலி பண்ணிடுச்சு. அவனை சுட முயற்சி பண்றப்போ எங்க உன் குறி தவறிடுமோன்னு இன்னொரு புல்லட்டையும் லோட் பண்ணியிருந்த. பொம்பளைங்களோட மனசு ஒரு நிலையா இருக்காது. எவன் கையிலயோ இருக்கிற பணத்தை நம்ம கைக்கு கொண்டு வர்றது ஒரு கேம். நல்ல ஒரு கேமரால தான் அது முடியும். இந்த இடத்துல இந்த நிமிஷம் நான் நினைச்சா உன்னையும் கொல்ல முடியும். ஆனா நான் அப்படி செய்ய மாட்டேன். இனியும் இப்படி ஒரு சூழ்நிலை வரலாம். அப்போ முன்னாடி நின்று விளையாடுற கருவியா சிசிலி வேணும். அதுக்கு தான் உன்னை விட்டு வச்சிருக்க. அது மட்டும் இல்லாம இங்க இருக்கிற குளிரை சமாளிக்க நீங்க இருந்தா நல்லா இருக்கும்.
அட டேய், நீ இங்க இப்படி கொட்டாய் விட்டு இருந்தா நான் எப்பரா நிம்மதியா தைரியமா அங்க போய் தூங்க முடியும்?
இது வரைக்கும் நீங்க சொன்ன பார்ட்டி வரல சார்.
மன்மதா, நீ டெய்லி இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தா கண்டிப்பா உன்னை வேலையை விட்டு தூக்கிடுவேன், புரியுதா? டேய், ராத்திரியானா மொபைலை நோண்ட வேண்டியது, பகல்ல வேலை நேரத்துல தூங்க வேண்டியது. வேற ஆளை பார்த்து தொலைலான்னா எவனும் சரியா மாட்ட மாட்டேங்கிறான். ஒரு ஓனரா இருக்கிற கஷ்டம் என்னன்னு எனக்கு தானே தெரியும். இஹி, நல்ல இழி பொண்ணுங்க யாராவது வந்து தங்கி அவங்க செக் அவுட் ஆகி போற வரைக்கும் உனக்கு தூக்கமே வராது. நல்லா ஃப்ரெஷ்ஷா இருப்ப. அட கண்ட்ரோல் பண்ணாத, விடு விடு. டேய், வர்றது போலீஸ்காரன்.
ம்.
இருக்கிற பார்ட்டியெல்லாம் செக் அவுட் பண்ணி அனுப்புனது நல்லதா போச்சு, ஏதோ தப்பிச்சோம்.
ஆமா சார்.
ஆ, அவங்க வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். வணக்கம் சார்.
இங்கே கனகராஜுங்கிறது
நான் தான் சார்.
ம்.
நீங்க இங்க வர்ற விஷயத்த செக் போஸ்ட்ல இருந்து ஜான் சார் கால் பண்ணி சொன்னாரு.
ம்
பாய பார்த்துட்டே நிக்காத, சாரோட லக்கேஜ் எல்லாம் எடுத்துட்டு வா.
சரிங்க சார்.
ஒரு ப்ரௌன் ஆம்னில ரூம் கேட்டு யாராவது வந்தாங்களா?
இன்னைக்கா? இங்கயா? இல்ல சார்.
ஏர்லி மார்னிங்ல யாராவது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
என்ன சார், ஏதாவது பிரச்சனையா?
சேச்சா, பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லை.
இங்க வர்ற நிறைய பேரு ஃபாரஸ்ட் டீம்ல இருந்து வர்றவங்க தான் சார்.
ம்
இந்த வழியா கேரளாவுக்கு போறவங்க நம்ம ரெசார்ட்ல வந்து தங்காம போக மாட்டாங்க
ம் ஓகே மிஸ்டர் கனகு.
சார்.
ம்.
சரிங்க சார். பிரவுன் ஆம்னி, அந்த கலர் வண்டியை நான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே. இன்னைக்கு காலையில நான் நெல்லை எஸ்டேட் மேனேஜரை பார்க்கலான்னு போகும்போது ரோட்டோரமா ஒரு பிரவுன் கலர் ஆம்னி நிக்கிறத பார்த்தேன். ஏதோ பிரச்சனைன்னு என் மனசுக்கு தோணுச்சு. ஆனா நான் அந்த வண்டிக்கு பக்கத்துல போகல. அங்க யாரும் இருக்கிற மாதிரியும் எனக்கு தெரியல. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு திரும்பி அந்த இடத்துக்கு வந்தப்போ அந்த ஆம்னி அங்க இல்ல. அப்போ கூட என் மனசுக்கு தப்பா தான் தோணுச்சு. அதனால அங்கிருந்து உடனே கிளம்பிட்டேன்.
TN 0L 405 தான் அந்த வண்டியோட நம்பர்னு உங்களுக்கு கன்ஃபார்மாக தெரியுமா?
ஆமா சார்,
ம் சுற்று வட்டாரத்தில் இந்த ரெண்டு எஸ்டேட்டில் என்னெல்லாம் இருக்கு?
அந்த எஸ்டேட்ல வேலை செய்யறவங்க வீடெல்லாம் அங்க இருக்கு. அப்புறம் அந்த லண்டன்காரன் பிரான்சிஸோட பங்களாவும் இருக்கு. என்ன சார், ஏதாவது பெரிய பிரச்சனையா?
இல்லை இல்லை, ஒன்று பண்ணுங்க, நீங்கள் போங்க.
என்ன தேவைன்னாலும் உடனே கூப்பிடுங்க சார், வந்துடுறேன்.
ம்
வரேன் சார்.
ம்.
கண்ணன்,
சார்.
நாம் ஏர்லி மார்னிங் போக வேண்டிய ரூட்டை கனகு கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
Sure sir.
இங்கே ஒரு பங்களா, ரெண்டு எஸ்டேட், அப்புறம் சர்வன்ட்ஸ் எல்லாம் தங்கி இருக்கிற இடங்கள். இந்த இடத்துல எங்கேயோ தான் அவங்க இருக்காங்க.
அப்படின்னா உங்க பிளான் என்ன சார்?
எனக்கு புரியல,
நான் இப்போ சொல்ல போறது ரொம்ப செல்ஃபிஷான, நமக்கு மட்டும் சாதகமான ஒரு விஷயத்தை பத்தி தான்.
என்ன அது?
இவ்வளவு நாள் சர்வீஸ்ல நல்லது மட்டுமே பண்ணியிருந்தாலும் கெட்ட பேர் தானே கிடைச்சிருக்கு.
Kannan, come to the point.
பேங்கை பொறுத்த வரைக்கும் இழந்த பணத்தை டெபாசிட்டர்ஸ்க்கு திருப்பி கொடுக்கணும். நாம திருடங்களை கண்டுபிடிக்கலனாலும் அவங்க அந்த பணத்தை கொடுத்துதான் ஆகணும். Am I right? பேங்கை கொள்ளையடிச்ச கிரிமினல்ஸை பொறுத்தவரை மாட்டிக்கிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஃபியூச்சரே இல்லை.
பணத்தோட அவங்க நம்ம கையில கிடைச்சிட்டா அவங்கள கொன்னு தூக்கி போட்டுடலாம். அப்புறம் அந்த பணத்தை நாம ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கலாம். சார், நாம சொல்ற ஸ்டோரி தான் நாளைய உண்மை.
Yes. No, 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 no. Dear, serve it.
Thanks.
Ah. Ah. Mm. Ah. <laughs> Friends, let us start our party and enjoy till the end of this life. அவசரப்படாத, சியர்ஸ் சொல்லு.
Cheers.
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 <laughs> சிசிலி, பனி பொழியிற இந்த ராத்திரி நேரத்துல இவங்களுக்காகவும் அப்புறம் உன் டார்லிங்காகவும் நீ ஒரு டான்ஸ் ஆடணும். Come on. <laughs>